Krishnarayapuram அருகே பிள்ளாப்பாளையத்தில் திமுக ஒன்றிய கவுன்சிலர் உட்பட நிர்வாகிகளுக்கு முறையாக அழைப்பு விடுக்காமல் பூமி பூஜை, ஒப்பந்ததாரரிடம் வாக்குவாதம். சட்டமன்ற உறுப்பினர் விழா ரத்து செய்யப்பட்டதால் பரபரப்பு. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் அருகே பிள்ளாப்பாளையத்தில் இருந்து வீரகுமாரன்பட்டி வரை நபார்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 1.56 கோடி மதிப்பீட்டில் புதிய தார்சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற இருந்தது. இன்று பூமி பூஜை விழாவிற்கு ஊராட்சி நிர்வாகத்திடம் தகவல் தெரிவிக்கப்படவில்லை. மேலும் திமுக உள்ளூர் நிர்வாகிகளுக்கு தகவல் தெரிவிக்காத நிலையில் விழா நடைபெறும் இடம் தெரியாமல் உள்ளூரைச் சேர்ந்த நிர்வாகிகள் ஆவேசமடைந்து பூமி பூஜை நடைபெறும் விழாவிற்கு ஏன் முறையாக அழைப்பு விடுவிக்கவில்லை? திமுக அரசு பொதுமக்களுக்கு 1.50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை செய்து வரும் நிலையில் அதற்கான பிளக்ஸ் பேனர் கூட ஏன் வைக்கவில்லை என கூறி ஒப்பந்ததாரரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அங்கு அசாதாரண சூழ்நிலை நிலவியதால் ஒப்பந்ததாரர் அங்கிருந்து காரில் அவசர அவசரமாக சென்று விட்டார். இதனையடுத்து அங்கு நடைபெற இருந்த பூமி பூஜை விழா ரத்து செய்யப்பட்டது. அதேபோல் பதியம் ஊராட்சியில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் வளர்ச்சி திட்ட பணிகளுக்கான பூமி பூஜை விழாவின் போது அங்கிருந்த பொதுமக்கள் தங்கள் பகுதிக்கு கடந்த முறை ஓட்டு கேட்டு வந்தது, தற்போது வரை எங்கள் பகுதிக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து தரவில்லை என கூறி திமுக சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம், ஊராட்சி மன்ற தலைவர் குணாலன் ஆகியோரை பொதுமக்கள் சூழ்ந்து கொண்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது செய்தியாளர்கள் வீடியோ எடுத்ததை திமுக MLA மாணிக்கம் ஒருமையில் பேசி வீடியோவை அழிக்கச் சொல்லியதால் அங்கு பரபரப்பு நிலவியது.